இந்த ரகசியம் தெரிஞ்சா நிஜமா சொல்றேன், வாழ்க்கையில சக்சஸ் ஆகலாம். அண்ட் அதுக்கு கண்டிப்பா ஒரு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிக்கணும். அது என்னன்னா, don't give lame excuses in your life. புரியும்படி சொல்லணும்னா, வாழ்க்கையில ஒரு விஷயம் இருந்தா இன்னொரு விஷயம் இருக்காது. உண்மை என்னன்னா, எல்லா லைஃப்லயும் எல்லா விஷயமும் கிடைக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கிடைக்காது. நம்ம தான் இருக்கிற விஷயத்த ஏதாவது பண்ணி இல்லாத விஷயத்த வாங்கணும். என் வாழ்க்கையிலயும் எதுவும் இல்ல. பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாம தான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன். ஷூட் எடுக்க ஒரு டேபிள் இல்ல, துவைக்கிற கல்ல தான் ஷூட் எடுக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப வெயில் அடிச்சனால பாவிரிச்சு ஷூட் எடுத்தேன். அண்ட் பார்த்தா சிரிக்காதீங்க, நல்ல ஃபோன் ஸ்டாண்டு கூட இல்ல. ஒரு கால் இல்லாத ஃபோன் ஸ்டாண்டை வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கிறேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, உனக்கு வர விஷயத்த டெடிகேட்டடா பண்ணு, கண்டிப்பா ஒரு நாள் சக்சஸ் ஆயிடுவேன். அண்ட் இன்னொரு மெயின் விஷயம் என்னன்னா, நாளைக்கு பண்றேன்னு தள்ளி போடாத. இப்ப மேட்டருக்கு போகலாம். ஆன்லைன்ல தான் லவ் பண்றேன் அக்கா. கஷ்டப்படுற நேரம் வந்து என் கூட எனக்கு நீ சப்போர்ட்டா இருந்தாங்க. நிறைய ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் தாண்டி தான் லவ் பண்றோம். ஃப்ரம் ஸ்ரீலங்கா, பிளஸ் பண்ணுங்க அக்கா அப்படின்னு டெனி பருத்தினி கப் அவங்க நேமை டிசைன் பண்ண கேட்டிருந்தாங்க. ஆன்லைன் லவ்வா இருந்தாலும் சரி, ஆஃப்லைன் லவ்வா இருந்தாலும் சரி, உண்மையா லவ் பண்ணா கண்டிப்பா நல்லா இருப்பீங்கம்மா.